வடக்கில் மூன்று பொருளாதார மத்திய நிலையங்கள் விரைவில். இளங்குமரன் எம்பி. வேனில் கடத்திச் செல்லப்பட்ட பாடசாலை மாணவி வெளியான பரபரப்பு காரணம். மீண்டும் மொட்டு கட்சியுடன் இணைய தயாராகும் ரணிலின் சகாக்கள். கொழும்பு வந்தடைந்த சிம்பொனி கப்பல். வெளிநாடுகளுக்கு விற்கப் போகும் கடல் வளம், கடற்தொழில் அமைச்சர் மீது குற்றச்சாட்டு. இனி இரவில் அதிக வேகமாக சென்றாலும் சிக்குவீர்கள். எதிர்காலத்தில் வடக்கில் மூன்று பொருளாதார மத்திய நிலையங்களை அமைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். புங்குடுதீவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, வடக்கில் அமைக்கவுள்ள மூன்று பொருளாதார மத்திய நிலையங்களில் ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை மாங்குளத்திலும் மற்றொன்று பரந்தன் ஆனையிறவை மையப்படுத்திய இடத்திலும் அமைக்கவுள்ளோம். அத்துடன் மூன்றாவது பொருளாதார மத்திய நிலையத்தை பலாலியில் அமைக்க திட்டமிட்டுள்ளோம். கடந்த அரசாங்கத்தை விட எமது அரசாங்கத்தில் கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் கல்விக்கு மேலும் அதிக நிதியை ஒதுக்கி கல்வித்துறையை மேம்படுத்துவோம். நாட்டை விட்டு செல்வோர் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றது. நாங்கள் எமது நாட்டின் உள்ளேயே தொழிற்துறைகளை உருவாக்கும் போது மாணவர்களும் இங்கே கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தங்கத்தீவாக இருந்த தீவகம் கடந்த ஆட்சியாளர்களின் திறனற்ற ஆட்சி காரணமாக தகரத்தீவாக மாற்றம் பெற்றுள்ளது. சுற்றுலாத்துறையை தீவகத்தில் அபிவிருத்தி செய்வதனூடாக வருமானத்தை ஈட்டிக்கொள்ளும் இடமாக மாற்றுவதனூடாக தீவகம் மீண்டும் செந்தளிப்பு பெறும் என்பதுடன் தீவகத்தை மீண்டும் தங்கத்தீவாக மிளிர வைப்போம். தொழிற்துறையை இங்கே உருவாக்கி உழைத்து உண்ணக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவோம். கடந்த காலத்தில் மனிதவளம் சிறந்த முகாமைத்துவம் இல்லாமையால் வீணடிக்கப்பட்டது. ஆனால் இனி நாங்கள் மனித வளத்தை சிறந்த முறையில் திட்டமிட்டு நிர்வகித்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற ஒரு விழாவின் போது இலங்கை காவல்துறை ரூபா தொன்னூற்றி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட வேக துப்பாக்கிகளை விநியோகித்துள்ளது. இந்த நிகழ்விற்கு காவல்துறை தலைமை ஆய்வாளர் பிரியந்த வீரசூரிய தலைமை தாங்கினார். முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக நீர்கொழும்பு, களனி மற்றும் கம்பகாவில் உள்ள பிரிவுகளுக்கும் மேற்கு மாகாணத்தின் தெற்கு போக்குவரத்து பிரிவிற்கும் இந்த சாதனங்கள் ஒதுக்கப்பட்டன. எதிர்கால திட்டங்களில் நாடு தழுவிய அளவில் உபகரணங்களை விநியோகிப்பது, சாதன பயன்பாடு குறித்த பயிற்சி ஆகியவை அடங்கும். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வேக துப்பாக்கிகள் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன மற்றும் இரவு நேர நடவடிக்கைகளில் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையில் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது போக்குவரத்து விபத்துகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு அபாயகரமான விபத்துகள் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று இறப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. காவல்துறையினர் முப்பத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக மீறல்களை கையாண்டுள்ளனர். மேலும் எழுநூற்றி முப்பத்தி ஒரு விபத்துக்கள் அதிக வேகத்துடன் நேரடியாக தொடர்புடையவை. இந்த புதிய நடவடிக்கைகள் மூலம் இதுபோன்ற சம்பவங்களை குறைப்பதை நோக்காக கொண்டுள்ளனர். ஐரோப்பிய நாடுகளுக்கு கடல் வளத்தை விற்கப் போகிறார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என வடமராட்சி வடக்கு கடல் தொழிலாளர் சமாசனத்தின் உபதலைவர் வர்ணகுலசிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய கடற்தொழில் அமைச்சர் ஐரோப்பிய நாடுகளுடன் பேச வேண்டும் என்றுள்ளார். இதுவரை எந்த அமைச்சரும் பேசியதில்லை. இது எமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய நாடுகளை வரவழைத்து கடலை கூறு போட்டு விற்கப் போகிறார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இது தொடர்பில் எமது கடற்தொழில் அமைப்புகள் மௌனமாக உள்ளது பேராபத்தானது. அமைச்சரின் குறித்த விடயம் பற்றி பேச வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா என்று ஒன்றை தொடங்கியுள்ளீர்கள். இதில் என்ன நடக்கிறது? எமது நாட்டில் கொண்டுவரப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்தி சட்டத்தை நிரூபியுங்கள். இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா. அதை விடுத்து சுற்று நிரூபங்களை விடுவது மட்டுமே நடைமுறையில் கொண்டு வருவதில்லை. சட்டத்தையும் சுற்று நிரூபங்களையும் நடைமுறைப்படுத்துங்கள். எல்லாம் கிளீன் ஆகும். நாடாளுமன்றத்தில் ரவிகரன் கடற்தொழிலாளர்கள் சார்பில் இந்திய கடற்தொழிலாளர்கள் நாள் ஏற்படும் பிரச்சினை பற்றி பேசியுள்ளார். அதை வரவேற்கின்றோம். பேச்சோடு நின்று விடாமல் தொடர்ந்து நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள். பல தமிழ் அரசியல் கட்சிகளிடம், நாடாளுமன்ற பிரதிநிதிகளிடம் பல ஆவணங்களை கையளித்தோம். ஒன்றும் நடக்கவில்லை. கடற்தொழிலாளர் தொடர்பில் பல சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதை நடைமுறைப்படுத்த தொடர்ந்தும் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புங்கள். அடுத்து தைப்பொங்கல் வருகிறது. நாம் கடலுக்குள் செல்ல முடியாத நிலை உள்ளது. இந்திய கடற்தொழிலாளர்களது ரோலர் படகுகள் எமது கடலின் வளங்களை அள்ளி எமது கடல் வளம் நாசமாகிறது. இப்போது வந்த அரசும் அமைச்சரும் நல்ல விடயங்களை பேசுவார்கள், நடைமுறைப்படுத்துவார்களா என்று எதிர்பார்த்தால் அவர்களின் செயற்பாடும் கதைகளவிலே உள்ளது. எமது கடற்பரப்பில் இடம்பெறும் உள்ளூர் மற்றும் வெளிமாவட்ட கடற்தொழிலாளர்களின் சட்டவிரோத நடவடிக்கை தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுங்கள். இங்கிருக்கும் உள்ளூர் சங்கங்கள் ஏன் வெளிமாவட்ட கடற்தொழிலாளர்களுக்கு ஒரு நடைமுறையையும் உள்ளூர் கடற்தொழிலாளர்களுக்கு ஒரு நடைமுறையும் கொண்டுள்ளீர்கள்? வெளிமாவட்ட கடற்தொழிலாளர்களுக்கு உள்ளூரில் அனுமதியை வழங்குவதால் கஞ்சா கடத்தல் உட்பட போர்க்காலத்தில் கடலில் தாண்டு போயுள்ள கடற்படையினர் மற்றும் விடுதலை புலிகளின் கப்பல் படகுகளின் பாகங்களை திருடிச் செல்ல வழி திறந்து விடப்பட்டுள்ளது. கடல் வளம் வெளிமாவட்ட கடற்தொழிலாளர்கள் சட்டவிரோத தொழில்முறைகள் இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல்களால் கடல் வளம் அழிக்கப்படுகிறது, நாசம் செய்யப்படுகிறது. இதை கிளீன் செய்யுங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
கண்டி அம்பரப்புல பகுதியில் கருப்பு வேனில் வந்து பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் போலீசார் நடாத்திய விசாரணையில் வெளியாகியுள்ளன. இந்த கடத்தலில் ஈடுபட்ட முக்கிய சந்தேக நபர் மாணவியின் தந்தையின் சகோதரி மகன் என தெரிய வந்துள்ளது. கடத்தப்பட்ட மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இரண்டு தரப்பினரும் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும், ஆனால் பின்னர் மாணவியின் தந்தை தனது மறுப்பை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்திச் சென்றுள்ளமை போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கண்டி அம்பரப்புல பகுதியில் நேற்று முன்தினம் இரண்டு இளம் முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் பிரதான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் நிமல் லான்சா தலைமையிலான தரப்பு மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைய தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்களில் ஒருவராக இருந்த நிமல் லான்சா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னர் அக்கட்சியில் இருந்து விலகியவர்களை ஒன்றிணைத்து புதிய முன்னணி என்ற பெயரில் களம் அரசியலில் களமிறங்கினர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த இவர்கள் பொது தேர்தலிலும் ரணிலின் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தனர். எனினும் போட்டியிட்ட எல்லா இடங்களிலும் களுத்துறையில் ரோஹித அபேகுணவர்த்தன தவிர இவர்களது அணியில் யாரும் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் தற்போது மீண்டும் மொட்டு கட்சியுடன் இணைந்து அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பது குறித்து நிமல் லான்சா தரப்பு கலந்தாலோசிக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக நிமல் லான்சா தலைமையிலான அணி மீண்டும் மொட்டு கட்சியில் இணையும் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாலைதீவுகளில் இருந்து எம் வி கிறிஸ்டல் சிம்போனி எனப்படும் சொகுசு பயண கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பலில் இருநூற்றி பதினோரு பயணிகளும் நானூற்றி பதினேழு பணியாளர்களும் வருகை தந்துள்ளனர். மேலும் குறித்த பயணிகள் கொழும்பு, காலி, திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் நேற்றிரவு இந்த கப்பல் கொழும்பு துறைமுகத்திலிருந்து சப்ரைஸுக்கு புறப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.